அதிகமான மக்கள் ஆன்லைன் ஷாப்பிங் ட்ராப்ல மாட்டிக்குவாங்க. ஆஃபர், ஐம்பது சதவீத ஆஃபர், இருபது சதவீத offer, sale, buy one get one free. இந்த ஆஃபர் பார்த்து ஆசைப்பட்டு நமக்கு தேவையில்லாத பொருளை கூட வாங்க வைப்பாங்க. ஒரு Dress வாங்கலாம்னு சென்றவனே ஐந்து Dress வாங்கிட்டு வந்துருவான். இதுவே தேவையற்ற செலவு. ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் இந்த பொருள் தேவையா, தேவையில்லையா, நம்மக்கிடம் இந்த பொருள் இருக்கிறதா இல்லையா என்பதை யோசிச்சு பார்க்கணும். அடுத்து subscriptions and E M Is. Netflix, Amazon, extra recharge packs. ஒரு மாதம் யூஸ் பண்ணவே இல்லை, ஆனாலும் ஆட்டோ டெபிட் ஆகிடும். தேவையில்லாத ஆடம்பரமான எந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் டிசேபிள் பண்ணுங்க. இஎம்ஐல லக்ஸரி ஐட்டங்கள் வாங்குறது மாமெண்ட்ரி ஹாப்பினஸ், ஆனால் லாங் டேர்ம் பர்டன். ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்கிவிட்டேன் எனும் உணர்வு. நீண்ட நாள் விரும்பிய புதிய ஸ்மார்ட் போன், கார், கடிகாரம் அல்லது தொழில்நுட்ப சாதனம் கைகளில் கிடைக்கும்போது உண்டாகும் மகிழ்ச்சி. சமூக அந்தஸ்து. சில.